அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்று தேய்பிறை சஷ்டி அன்று முருகன் கோவிலுக்கு இந்த ஒரு பூவை வாங்கி கொடுங்கள், உங்கள் கடன் முழுவதும் உடனடியாக தீரும்னு சொல்லியிருக்கேன். அது என்ன பூ வாங்கி கொடுக்கணும், இந்த சஷ்டி அன்று முருகப்பெருமானை எப்படி வழிபாடு செய்யணுங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்கலாம். இப்போ ஒவ்வொரு சஷ்டி அன்றுமே நம்ம குழந்தை வரத்திற்காக கணவன் மனைவியாக இருவரும் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டால் கண்டிப்பாக குழந்தை வரம் கிடைக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் தேய்பிறை சஷ்டி என்று நம்மளுடைய கடன் பிரச்சனை தீரணும், பணப்பிரச்சனை தீரணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஒரு பூவை நீங்க முருகன் கோவிலுக்கு வாங்கி கொடுத்து நீங்க முருகனை விரதம் இருந்து வழிபட்டாலும் சரி, இல்லை நாங்கள் ரொம்ப ட்ரீட்மெண்ட் எல்லாம் எடுத்துக்கிறோம், மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறவங்க விரதம் இல்லாமல் முருகப்பெருமானுக்கு இந்த பூவை வாங்கி கொடுத்து நீங்க வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய கடன் பிரச்சனை முழுவதும் தீரும். ஏன் அப்படி சொல்றேன்னா, இன்றைய காலகட்டத்தில் இந்த கடன் பிரச்சனை தான் பெரும்பாலானோருக்கு ரொம்பவே பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலைகள்ல நம்ம கடன் வாங்கிடுறோம், வாங்கின கடனை திருப்பி ஈஸியா கொடுக்க முடியாம அது ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த கடன் எப்படா தீரும், நம்ம வட்டிக்கு அசலுக்கு மேல வட்டி கட்டிட்டோம், ஆனாலும் இந்த கடன் பிரச்சனை நம்மளை விட்டு போக மாட்டேங்குதே அப்படின்னு நிறைய பேர் புலம்பிக்கிட்டு இன்றளவும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. அந்த மாதிரி நீங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கும் பொழுது கண்டிப்பா இந்த ஒரு எளிய விஷயத்தை நீங்க செய்யும் பொழுது நம்மளுடைய கடன் பிரச்சனை அனைத்துமே தீரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வழிபாடு தான் முருகன் வழிபாடு. முருகனை வழிபட்டோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை, பண பிரச்சனைகள், கர்ம வினைகள் அனைத்துமே தீரும் அப்படிங்கிறது ஐதீகம். அதுவும் தேய்பிறை சஷ்டி அன்று நாம வழிபட்டோம் அப்படின்னா கட்டாயம் நம்மளுடைய பண பிரச்சனை, கடன் பிரச்சனைகள் தீரும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. பொதுவாக நாம முருகனை வழிபாடு செய்ய ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னாலே நம்மளுடைய கர்ம வினை குறைய ஆரம்பித்து விட்டது அப்படின்னா தான் அர்த்தம். ஏன்னா நம்மளுடைய கர்ம வினை குறைய குறைய தான் நம்மளுக்கு நல்லதெல்லாம் நம்ம வாழ்க்கையில நடக்க ஆரம்பிக்கும். அப்போ நம்ம முதல் படியாக என்ன பண்ணுவோம்னா முருகப்பெருமான் வழிபாடு செய்வோம். அப்படி நீங்க முருகப்பெருமான் வழிபாடு இது வரைக்கும் செய்யல, நான் இப்ப சமீப காலமா தான் செஞ்சிட்டு இருக்கிறேன் அப்படின்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நல்ல காலம் பிறக்க போகிறது அப்படிங்கிறத உணர்த்துவதற்காக மட்டுமே இந்த வழிபாடு நீங்க மேற்கொள்றீங்க அப்படிங்கறது அர்த்தங்க. கண்டிப்பா முருகன் வழிபாடு செய்யும் பொழுது மட்டும்தான் நாம முற்பிறவியிலும் இப்பிறவியிலும் தெரிந்தோ தெரியாமலோ செய்யக்கூடிய இந்த கர்ம வினைகள் பாவங்கள் நீங்கும் அப்படிங்கிறது ஐதீகம். கண்டிப்பா முருகர் வழிபாடு கட்டாயம் செய்யுங்க.
இந்த நாளில் தான் செய்யணும் அப்படின்ற எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. முருகப்பெருமானுக்கு உகந்த செவ்வாய்க்கிழமைகள்ல செய்யலாம். தேய்பிறை சஷ்டி, வளர்பிறை சஷ்டி, கிருத்திகை அப்படின்னு முருகப்பெருமானை வழிபாடு செய்ய ஒரு மாதத்துல இவ்வளவு விசேஷமான நாட்கள் நம்மளுக்கு வருது. இதுல உங்களுக்கு எது விருப்பமோ அந்த நாள்ல நீங்க முருகப்பெருமானை நினைத்து விரதம் இருந்து வழிபட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா முருகப்பெருமானினுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இன்றைய நாள் தேய்பிறை சஷ்டி அப்படிங்கிறதுனால நம்மளுடைய கடன் பிரச்சனை தீரணும், பணப்பிரச்சனை தீரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு பூவை உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு வாங்கி கொடுக்கலாம். இப்போ எங்களுக்கு முருகன் கோவிலுக்கு போற அளவுக்கெல்லாம் வசதி இல்லை, இல்லை வாய்ப்பு இல்லை, நேரம் இல்லை, நாங்கள் வேலைக்கு போயிடுவோம், எங்களுக்கு இதுக்கெல்லாம் டைம் இருக்காது அப்படின்றவங்க உங்கள் வீட்டில் முருகப்பெருமான் படம் இருக்கும் இல்லைங்களா, அதற்கு கூட நீங்கள் வாங்கி சாத்தி வழிபாடுகள் செய்யலாம். என்ன பூ அப்படின்னா செவ்வரளி பூக்கள். சிகப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய செவ்வரளி பூக்களை நீங்க வாங்கி கொண்டு போய் செவ்வாய்க்கிழமை நாட்களையும் கொடுக்கலாம். தேய்பிறை சஷ்டி நாட்கள்ல கொடுப்பது ரொம்பவே சிறப்பானது. நம்முடைய பணப்பிரச்சனை, கடன் பிரச்சனை தேய்ந்து கொண்டே போக வேண்டும் அப்படின்னா இந்த தேய்பிறை சஷ்டி அன்று கட்டாயம் இந்த செவ்வரளி பூக்களை வாங்கி கொண்டு போய் முருகப்பெருமானுக்கு சாத்தி வழிபாடு செய்யுங்க. இத வாய்ப்பு இருக்கிறவங்க கோவில்ல போய் நீங்க இந்த செவ்வரளி பூக்களை சாத்திட்டு 2 நெய் தீபங்கள் ஏத்தி வச்சுட்டு நீங்க வழிபாடுகள் செஞ்சுட்டு வரலாம். இது ரொம்பவே அற்புதமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். ஏன்னா இந்த சிகப்பு நிற மலர்கள் முருகப்பெருமானுக்கு ரொம்பவே உகந்தது. இந்த செவ்வரளி பூக்களை வாங்கி சாற்றுவதினால் நம்மளுடைய பணப்பிரச்சனை, கடன் பிரச்சனை தீரும் அப்படிங்கிறது ஐதீகம். அதே மாதிரி துவரம்பருப்பு தீபமும் நீங்க தாராளமாக ஏற்றலாம். அதுவும் நீங்க கடன் தீரணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமையில இந்த துவரம்பருப்பு தீபத்தை ஏற்றுவது மிகவுமே சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். செவ்வாய் பகவானுக்குரிய தானியமும் துவரம்பருப்பு. செவ்வாய் பகவானுக்கு அதிபதி முருகப்பெருமான். அப்ப முருகப்பெருமானுக்கு இந்த துவரம்பருப்பு தீபத்தை ஏற்றும் பொழுது பணம் சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளும் தீரும் அப்படிங்கிறது ஐதீகம். அதே மாதிரி கோவிலுக்கு நீங்க போறீங்க அப்படின்னா அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை நீங்க வாங்கி கொடுக்கலாம். குறிப்பாக சந்தனம் வாங்கி கொடுத்து முருகப்பெருமானை குளிர குளிர அபிஷேகம் செய்யும் பொழுது நம்ம வாழ்க்கையிலையும் மிக மிக அற்புதமான பலன்கள் கிடைக்கும். நீங்க வீட்டுல முருகப்பெருமானினுடைய படம் வச்சிருக்கிறீங்க, வீட்டுல வழிபாடு செய்ய போறேன் அப்படின்னு நீங்க முடிவு பண்ணிட்டீங்கன்னா முருகப்பெருமானினுடைய படத்தை முழுவதும் சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு செவ்வரளி பூக்களால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. நெய் தீபமாக நீங்க ஏற்றலாம். நான் சொல்வது கடன் தீர வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க துவரம்பருப்பு தீபத்தை ஏத்தலாம். இப்போ குழந்தை வரத்திற்காகவும் இல்ல வேறு ஏதாவது பிரச்சனைகள் உங்களுக்கு தீரணும் அப்படிங்கிறதுக்காக நீங்க முருகப்பெருமானை வழிபட்டீங்க அப்படின்னா சஷ்டி அன்று சட்கோண தீபம் வரைவதுதான் மிகவும் சாலச்சிறந்தது. ஆக நீங்க சட்கோண தீபம் வரைந்து வேல் மாறல் பாராயணம் பண்ணலாம். நீங்க வேல் வச்சிருக்கிறீங்க அப்படின்னாலும் ஒவ்வொரு சஷ்டியும் கிருத்திகை அன்றும் வேலுக்கு ஒரு 5 பொருட்களால கொண்டு நீங்க அபிஷேகம் செய்யலாம். இல்ல 3 பொருட்களால கூட நீங்க அபிஷேகம் செய்யலாம். சந்தனம், திருநீர், பால், தயிர், அது மாதிரி நீங்க உங்களுக்கு என்ன பொருள் ஈஸியா கிடைக்குதோ அதை வச்சு வேலுக்கு அபிஷேகம் செய்து வேல்மாறல் பாராயணம் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா எதிரி தொல்லைகள் நீங்கும், தீராத நோய்கள் தீரும். நீங்க முருகப்பெருமான் கிட்ட என்ன வேண்டுதல்கள் வைத்தாலும் அதை முருகப்பெருமான் நிறைவேற்றுவார். அதுவும் இந்த தை மாசத்துல வரக்கூடிய தேய்பிறை சஷ்டி அப்படிங்கிறது மிக மிக விசேஷமானது. கண்டிப்பா யாருமே தவற விடாதீங்க. இன்று மாலை நேரத்துல கூட நீங்க இந்த வழிபாட்டு அனைத்தையுமே செய்யலாம். அற்புதமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கக்கூடியதுங்க. நிச்சயம் முருகப்பெருமானை நினைத்தா நம்மளுக்கு வெற்றி நிச்சயம் அப்படிங்கிறது எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இதுல எடுத்த காரியத்துல நீங்க வெற்றி பெறணும் அப்படின்னா வெற்றிலை தீபமும் நீங்க ஏற்றலாம். நான் 3 வகையான தீபங்களை உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ரொம்ப எளிமையா நம்ம வீட்டுல ஏத்தணும் அப்படின்னா நெய் தீபம் ஏத்திக்கலாம். இல்ல எங்களுக்கு கடன் பிரச்சனைகள்ல பண பிரச்சனைகள்ல தீர்வு கிடைக்கணுங்கிறவங்க துவரம்பருப்பு தீபத்தை ஏற்றலாம். அதே மாதிரி குழந்தை வரத்திற்காக நீங்க பிரார்த்தனை பண்ணிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா ஷட்கோண தீபம் ஏற்ற வேண்டும். அதே மாதிரி நீங்க எடுத்த காரியத்துல வெற்றி ஆகணும். நான் இப்போ ஒரு காரியம் பண்ண போறேன், ஒரு வீடு கட்ட போறேன், இதுல நான் ஜெயிக்கணும், இல்ல ஒரு வேலைக்காக நான் முயற்சி பண்றேன், அந்த வேலை எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு எடுத்த காரியத்துல வெற்றி கிடைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த வெற்றிலை தீபத்தை நீங்க ஏத்தலாம். உங்களுடைய விருப்பம்தான். உங்களுக்கு என்ன பிரார்த்தனை என்ன வேண்டுதல் வேணுமோ அதை நீங்க இந்த தீபத்தை ஏத்தி முருகப்பெருமான் கிட்ட பிரார்த்தனை பண்ணும் பொழுது கண்டிப்பா அதை முருகப்பெருமான் நடத்தி வைப்பார். நம்பிக்கையோட செய்யுங்க. முருகப்பெருமானினுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும்.
நன்றி, வணக்கம்.